ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்க சோனியா. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது ஆஸ்க் மியூசிக் தமிழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா, உங்க போன்ல நீங்க பண்ணக்கூடாத 5 விஷயங்களை பத்தி தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட், பப்ளிக் பிளேஸ்ல ஒய்ஃபை யூஸ் பண்றது. இப்ப நம்ம ஊர்ல ஒரு காஃபி ஷாப்ல, மால்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல, ஏர்போர்ட்ல எல்லா இடத்துலயுமே ஃப்ரீ ஒய்ஃபை கொடுக்குறாங்க. இந்த ஃப்ரீ ஒய்ஃபை நம்ம யூஸ் பண்றதுனால ஹேக்கர்ஸ் நம்மளோட போனை டைரக்டா ஹேக் பண்ண முடியும். இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் என்னன்னா, நீங்க ஃப்ரீ ஒய்ஃபை யூஸ் பண்ணணுங்கிற கட்டாயம் இருந்தது அப்படின்னா அந்த டைம்ல நீங்க VPN use பண்ணுங்க, விர்ச்சுவல் பிரைவேட் நெட்வொர்க். அது மூலமா யூஸ் பண்ணீங்கன்னா உங்களோட போனை ஹேக்கர்ஸால ஹேக் பண்ண முடியாது. ரெண்டாவது, பப்ளிக் பிளேஸ்ல சார்ஜ் போடுவது. இப்ப ரயில்வே ஸ்டேஷன், ஏர்போர்ட்ல, ஹோட்டல்ஸ்ல எல்லா இடத்துலயுமே நம்ம சார்ஜ் போடுறோம். நம்ம போனை அந்த இடத்துல சார்ஜ் போடுறப்ப ஜூஸ் ஜாக்கிங் அட்டாக் நம்ம போனுக்கு நடக்கும். அது மூலமா ஹேக்கர்ஸ் நம்மளோட டீடைல்ஸை எடுத்துக்கலாம். நம்மளோட இன்ஸ்டாகிராம்ல இருந்து, பேங்க் அக்கௌண்ட் பாஸ்வேர்ட்ல இருந்து எல்லாமே அதுல எடுக்க முடியும். இதுக்கெல்லாம் ஒரே சொல்யூஷன் என்ன அப்படின்னா, பவர் பேங்க் யூஸ் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா ஒன்லி சார்ஜ் கேபிளை யூஸ் பண்ணுங்க. மூணாவது பாத்தீங்கன்னா, அன்னோன் ஆப்பை இன்ஸ்டால் பண்றதை நிறுத்திக்கோங்க. நீங்க கூகுள் பிளே ஸ்டோர்லயும் ஆப்பிள் ஆப் ஸ்டோர்ல இருந்து இல்லாம வெளியில இருந்து எந்த ஆப் இன்ஸ்டால் பண்ணாலும் அது மூலமாவும் ஹேக்கர்ஸ் உங்க போனை ஹேக் பண்ண முடியும். சோ நீங்க கூகுள் பிளே ஸ்டோர் இல்லைன்னா ஆப்பிள் ஆப் ஸ்டோர்ல இருந்து மட்டும் நீங்க ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணுங்க. மத்த எந்த ஆப்ல இருந்தும் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணாதீங்க. நாலாவது, எல்லாத்துக்கும் நீங்க ஒரே பாஸ்வேர்ட் யூஸ் பண்றீங்களா? அப்ப தயவு செஞ்சு நீங்க அதை மாத்திருங்க. ஏன்னா நீங்க உங்களோட இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், பேங்க் அக்கௌண்ட் எல்லாத்துக்கும் நீங்க ஒரே பாஸ்வேர்ட் போட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஏதாவது ஒரு அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணாலும் மத்த எல்லா அக்கௌண்ட்டும் உங்களுக்கு சேர்ந்து அவங்க ஹேக் பண்ணிடுவாங்க. அதனால டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பாஸ்வேர்டு யூஸ் பண்ணுங்க. நல்லா ஸ்ட்ராங்கான பாஸ்வேர்டை யூஸ் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட அக்கௌண்ட் ஹேக் ஆகாது. அஞ்சாவது பாத்தீங்கன்னா, உங்க மொபைல் போன்ல லொகேஷன் ஆன்ல எப்பவுமே வச்சிருப்பீங்களா? அப்படி வைக்காதீங்க. உங்களோட மொபைல் லொகேஷனை நீங்க எப்பவும் ஆன்ல வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களோட பேட்டரி சீக்கிரம் டவுன் ஆயிடும். அது மட்டும் இல்ல, உங்களோட லொகேஷனையும் ட்ராக் பண்றது ரொம்ப ஈஸி. ஸோ அதனால நீங்க எப்ப ஆப் யூஸ் பண்றீங்களோ அந்த டைம் மட்டும் நீங்க லொகேஷனை ஆன் பண்ணி வச்சு யூஸ் பண்ணுங்க. இந்த 5 ட்ரிப்ஸையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க போனை யாராலையும் ஹேக் பண்ண முடியாது. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்துல ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உடனே உங்களால பார்க்க முடியும். பாய்.